வந்து பாத்தீங்கன்னா திருச்சியிலேருந்து வராங்க. ஸோ நீங்க வந்து யாருன்னா எனக்கு இன்னொரு எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி, ஆக்சி பிளஸோட ஒரு எக்ஸ்டெண்டட் ஃபேமிலி வந்து சிவசங்கரி மேம் அவங்க சொல்லி வராங்க.
ஆமா,
பட் அவங்க மட்டும் இல்லை, பாத்தீங்கன்னா எத்தனை பேர் ஆ
இந்துமதின்னு ஒருத்தவங்க வராங்க, இன்னொரு ஜென் ரெண்டு பேர் எனக்கு தெரிஞ்சவங்க, அவங்க வந்துட்டு இருக்காங்க.
பாருங்க, அவங்க ஃபேமிலியிலேருந்து சொல்லி நிறைய பேர் சொல்லி oxy
நிறைய பேர் சொல்லி நான் தான் வரத்துக்கு லேட் பண்ணிட்டேன்.
okay
நான் ஒரு த்ரீ வீக்ஸ் முன்னாடி வந்தேன். எனக்கு நல்ல ஒரு எஃபெக்ட் தெரியுது, வித்தியாசம் தெரியுது நல்லாவே.
very good very good very good.
அதனால எனக்கு செகண்ட் இது வந்தோடனே அடுத்து என் பொண்ணு கொஞ்சம் பல்ஜியா இருக்கா, அவளுக்கு ஏதாவது வெயிட் லாஸ்க்கு கேட்கலாம் அப்படின்னு தான் மேம பார்த்து கேட்டுட்டு இருந்தேன்.
நான் உங்களை பார்த்தா வந்து ஒரு ஏஜ் மாதிரியே தெரியல. ஹெல்த்தி ஏஜிங்க்கு கண்டிப்பாக நாங்கள் ஒரு சப்போர்ட்டிங்காக சப்போர்ட்டிவாக இருப்போம், ரொம்ப சந்தோஷப்படுறோம். மோர் ஓவர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வெளியூர்லேருந்து வரவங்க நினைக்கிறது என்னன்னா, இங்கே தங்கி ட்ரீட்மெண்ட் எடுக்கணுமா, இல்லை வந்து நிறைய நாள் எடுக்கணுமா, அது சைடு எஃபெக்ட் ஏதாவது இருக்கும்.
இல்லை, ம் டேப்லெட் கிடையாது, இன்ஜெக்ஷன் கிடையாது, எதுவும் கிடையாது. ஒன்லி எக்ஸசைஸ், அதுலேயே க்யூர் ஆயிடுது. த்ரீ வீக்ஸ்லேயே க்யூர் ஆயிடுது.
அதுதான் வந்து மேஜிக், அதுதான் உண்மையும் கூட. ஸோ நீங்கள் தங்க தேவையில்லை, மார்னிங் வந்துட்டு இவங்க ரிட்டர்ன் வந்து கார்லேயோ இல்லை ட்ரெயின்லையோ கிளம்புற மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த நம்பிக்கை தான் இந்த அந்த நம்பிக்கை கொடுக்கறதுக்கான அவேர்னஸ் வீடியோ தான் இது. And moreover Oxyplus in one வேர்ட்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க மேம்?
எனக்கு ஒன் வேர்ட்ல சொல்லணும் அப்படின்னா, எனக்கு இந்த காலத்து பிள்ளைங்கன்னா டக்குன்னு நேரம் சொல்லியிருப்பாங்க, அந்த படிச்ச பிள்ளைங்க டக்கு டக்குன்னு சொல்லியிருப்பாங்க.
ம் அப்படி இல்லை, நீங்க என்ன வேணும்.
நமக்கு அப்படி சொல்ல தெரியல. எனக்கு ஒரு ஒன் வேர்ட்ல சொல்லணும் அப்படின்னா நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன்.
ம் ம் ஹாப்பியா இருக்காங்க. Very good and thank you. ஏன்னா நீங்க
எனக்கு இங்க ட்ரீட்மெண்ட்டுக்கு வந்து அந்த த்ரீ வீக்ஸ் ட்ரீட்மெண்ட்ல எனக்கு வந்து ஹாப்பியா இருக்கு.
thank you.
ஏன்னா நான் இங்க தங்கிலாம் எடுக்கல, நான் அந்த எக்ஸசைஸ் கேட்டு போய் என் வீட்டில் பண்ணிட்டு வந்தது தான்.
ம் இதுதான் உண்மை. Actually
morning கிளம்பி வந்தேன், மத்தியானம் மூன்றரை மணி ட்ரெயின்ல கிளம்பிடுவேன்.
super, this is like miracle. And இப்போ நாங்கள் கேஷுவலாக பேசிட்டு இருக்கும்போது என்ன சொன்னாங்கன்னா, எங்களை வந்து திருச்சியில பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்ண சொன்னாங்க.
என் வீட்லயே இடம் கொடுக்குறேன்னு.
அதுதான் உண்மை மேம், அவங்க வீட்லயே வந்து பண்ணிக்கோன்னு சொன்னாங்க. பட் எங்களுக்கு எங்களோட கண்டிப்பா கண்டிப்பா நாங்கள் நெக்ஸ்ட் ஃபியூச்சர்ல வந்து பிரான்ச்சஸ் ஓப்பன் பண்றதுக்கான ஐடியாஸ் இருக்கு. இது மெயின் என்னன்னா, டாக்டர்ஸ் வந்து நாங்க இங்க இருந்து பர்சனல் கேர் கொடுக்கறதுனால தான் இந்த க்ரோத் அண்ட் டெவலப்மெண்ட் இருக்கு. மற்ற இடத்துல அப்படி பண்ணா அந்த க்ரோத் அந்த பர்சனல் கேர் இருக்காது.
கண்டிப்பா கண்டிப்பா
That's reason we are not opening many branches. But in future உங்களோட சப்போர்ட் எல்லாம் இருந்தால் கண்டிப்பா நாங்கள் பண்ணுவோம். அண்ட்
கண்டிப்பா நீங்க வாங்க, எங்களோட சப்போர்ட் திருச்சியில கண்டிப்பா உங்களுக்கு உண்டு.
பாத்துக்கிட்டீங்களா, திருச்சியோட திருச்சியிலேருந்து கிட்ட இன்னைக்கு கூட நிறைய ஒரு இன்னைக்கு மட்டுமே ஒரு நாலு பேர் திருச்சியிலேருந்து வந்திருக்காங்க. அதில் one of the family member தான் madam. I'm very very grateful for that. Thank you so much. Thank you ma'am.
Thank you thank you thank you.
Thank you.